வணக்கம் மாணவர்களே. ஏழாம் வகுப்பு தமிழில் இரண்டாவது இயலில் புதுமை விளக்கு அப்படின்ற ஒரு கவிதை பேழையை நம்ம பார்க்குறோம். மனப்பாட பகுதி. இது எழுதியவர் வந்து பொய்கை ஆழ்வார். மொத்த ஆழ்வார்கள் வந்து பன்னிரெண்டு ஆழ்வார்கள் இருக்காங்க. முதல் ஆழ்வார்கள் வந்து மூன்று பேர்: பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார். இதை எழுதியவர் வந்து பொய்கை ஆழ்வார். இந்த பாட்டை வந்து உங்களுக்கு பாடி காட்டுற பாருங்க. வையம் தகலிய வார்க்கடலை நெய்யாக ஆக ஆக வெய்ய கதிரோன் விளக்காக ஆக ஆக செய்ய சுடராழியின் அடிக்கே சூட்டினேன் சொல் மாலை. செய்ய சுடராழியின் அடிக்கே சூட்டினேன் சொல் மாலை. இடராளி நீங்குக என்று இடர் ஆழி நீங்குக என்று வையம் தகலிய வார்க்கடலை நெய்யாக ஆக ஆக வெய்ய கதிரோன் விளக்காக ஆக ஆக செய்ய சுடர் ஆழியின் அடிக்கே சூட்டினேன் சொல் மாலை. இடராளி நீங்குக என்று இடர் ஆழி நீங்குக என்று. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.